பெரிய அவர் பெரிய தானா ஜீவசமாதிப்பா, ஜீவசமாதி ஜீவ நீ யார், உன்னை யார் சாக சொன்னது? நீ செத்ததால் இந்த மண்ணுக்கு என்ன நன்மை? ஏதாவது ஒன்று. நீ உயிரோடு இருந்தால் கூட யாருக்காவது ஒரு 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 டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கலாம். என்ன மட்டுமே நம்பு, என்னிடமே பிரார்த்தனை செய்யு தெளிவாக படைச்சவன் சொல்கிறான். சிலர் மசூதியை நோக்கி ஓடுறாங்க, மசூதியில் கடவுள் கிடையாது. ஆனால் பிச்சைக்காரனாகவே வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க சில பேர். நல்ல நிலையில் இருந்தாலும் இவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றது, அவங்ககிட்ட வாங்கி, இவங்களை பற்றி ரொம்ப கடுமையாக விமர்சிக்குது. எங்கிருந்து வந்தார் இந்த நாகூர் ஆண்டவர்? நாகூர் ஆண்டவர் நல்லவர், நாகூரை ஆண்டவர் நல்லவர். அவர் அந்த பகுதி மக்களுக்காக நிறைய நன்மைகளை செய்தார்க்காரு. தாய்க்கு கஷ்டப்படுத்திட்டு, தகப்பனை கஷ்டப்படுத்திட்டு, உறவுகளை கஷ்டப்படுத்திட்டு, யார் அங்கே நான் கடவுளுக்கு மட்டுமே நல்லது செஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்லி அங்கே வந்து நிற்கிறாங்களோ அவங்கெல்லாம் நஷ்டவாளிகள். பிற மக்களுக்கு அநியாயம் செய்துட்டு கடவுள் விஷயத்தில் நான் கரெக்டாக நடந்தேன்னு சொல்லி அங்கே வந்து நிற்கின்றவன் ஜெயிக்கவே முடியாது. யார் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு, இன்னும் பிற உறவுகளெல்லாம் ரோட்டில் விட்டுட்டு நான் புனிதமாயிட்டேன்னு சொல்லி போய் உட்காந்துக்கிறானா அவனை இஸ்லாம் வெறுக்குது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஒரே இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மையான காரியங்களுக்கும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாகவும், மேலும் இந்த உலகிற்கு அனைத்து மக்களுக்கும் வழிகாட்ட வந்த முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் மற்றும் இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கின்ற அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து, இறை கொள்கை அதை நோக்கிய பயணம். உலகத்தில் மனிதர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் தேடுறாங்க. இறை தேடல் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது. எல்லா மக்களுடைய உள்ளத்திலையும் ஒரு தெய்வ கொள்கை தெளிவாக இருக்குது. அந்த ஓரிரை கொள்கையை நோக்கி உள்ளம் போக சொல்லுது. ஆனால் மனிதருடைய இயல்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் ரொம்ப பலகீனமானவன், நான் ரொம்ப நல்லவன் கிடையாது, அதனால் என்னால் வந்து நேரடியாலாம் என்ன படைச்சவனை அணுக முடியாது அப்படிங்கிற அவநம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. ஆனால் படைச்சவன் என்ன சொல்கிறான், தன்னுடைய வேதத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், யார் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து கொண்டு என்னால் சாத்தியமில்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தான் கூப்பிட்றான். நீங்கள் உங்களை படைத்த இறைவனுடைய விஷயத்தில் அவநம்பிக்கை கொள்ளாதீங்க, நம்பிக்கை வைங்க. இந்த அவநம்பிக்கை உங்களை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் கண்டதை நோக்கி அழைச்சிட்டு போயிடும், செதறி ஓடிடுவோம்.
கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். அதிகமான மக்கள் இன்றைக்கி வாழ்க்கையில் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு தீர்வை தேடி போகிற இடமெல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இவங்களை விட பலகீனமான ஆளை தேடி போகிறாங்க. அவன் இவங்கக்கிட்ட தான் பேரை கேட்டு வாங்கிக்கிறான், அவன் இவங்கக்கிட்ட தான் நேரத்தை கேட்டு வாங்கிக்கிறான், எப்போ பிறந்த அப்படின்னு சொல்லி. ஜாதகங்கிற பொது பேரில் இவன்கிட்ட எல்லா ஜாதகத்தையும் அவன் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இவருடைய விஷயங்களுக்காக நான் தீர்வு காண்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி பலரும் பலவிதமான பொய்களை சொல்லி வழிகட்டில் கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் படைச்சவன் சொல்கிறான், நீங்கள் வந்து உங்களை வந்து நான் படைச்சிருக்கிற அமைப்பே அப்படி தான். அதாவது மனிதர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பலகீனமானவங்க உள்ளத்தால். நான் இன்றைக்கி இந்த நல்ல காரியத்தை செய்யணும்னு முடிவெடுப்போம். உதாரணமாக நான் இன்றைக்கி காலையில் நேரத்தோடு எழுந்துருவேன்னு உறுதி எடுப்போம். கண்டிப்பாக பலகீனமாக குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாவது காலதாமதமாயிடும். நான் இன்றைக்கி குறித்த நேரத்தில் ட்ரெயினை பிடிச்சிருவேன், நம்ம நம்பிக்கை வைப்போம், அரை மணி நேரம் முன்னாடி இருப்போம்னு. அது கூட பலகீனமாக தான் இருக்கும். உறுதியாக தெரியும் அந்த ட்ரெயின் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு. அங்கே கூட பலகீனமாக போகக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. கொஞ்சமான மக்கள் வேணால் அட்வான்ஸாக இருப்பாங்க, அரை மணி நேரம் முன்னாடி கூட போகக்கூடிய மக்கள் இருப்பாங்க, ஒரு மணி நேரம் முன்னாடி. ஆனால் அதிகமான மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த கடைசி நேரத்தில் ஓடக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இதே விஷயத்தை தான் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம விட்டு விலகக்கூடியது, அழியக்கூடியது, விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இன்னொரு ட்ரெயின் ரெடியாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை பயணம் அப்படி கிடையாது. வாழ்க்கையோட பயணம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், நாம் வந்து இந்த இந்த இப்போ கூடிய வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்காக நம்ம வாழலை. ஆனால் எல்லாருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, வீடு கட்டணும், குடும்பம் நடத்தணும், இப்படி இப்படி ஓடிட்டு இருக்கிறாங்க. வேலையில் இன்னும் உயர் பதவிக்கு போகணும், இந்த சிந்தனை மட்டுமே இருக்குது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இது வந்து உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்துக்கான முந்தைய ஏற்பாட்டுக்கு நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீங்க. இங்கே நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை படைச்சவனுடைய செய்திக்கு உட்பட்டு நடந்தால் மட்டுமே நான் நிம்மதியான இன்னொரு நிரந்தரமான அழிவில்லாத வாழ்க்கைக்கு நான் போக முடியும். ஆனால் அதிகமான மக்களுடைய பிளான் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் அடையணும், அது வந்து இறைவன் சொன்ன வழியில் இல்லை, எங்கேயாவது குறுக்கு வழி கிடைக்குமான்னு தேடுறாங்க. இந்த தவறான அந்த தேடுதல் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அதிகமான நஷ்டத்தை தான் பெற்று தருது. பெருவாரியான மக்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரங்களையும் தங்களுடைய வாழ்க்கையினுடைய நேரத்தையும் இன்னும் வந்து அதிகமான சில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சில விஷயங்களையும் என்ன பண்ணுறாங்க, பிறர்கிட்ட போய் ஏமாந்துடுறாங்க, ஏமாந்து தான் நிற்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு உடல்நல குறைவுனா சில மருத்துவமனைகள்லாம் பார்ப்பாங்க, எல்லா செலவும் முடிஞ்சிட்டு செலவு பண்ணுறதுக்கு எதுவுமே இருக்காது. கடைசியாக ஜிஹெச்சி போவாங்க. ஜிஹெச்சியும் இவங்க போக போய் வரக்கூடிய பொருளாதாரம் கூட கையில் இருக்காது. அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, யார்கிட்ட போய் ஆலோசனை பண்ணலாம், இதுக்கப்புறம் என்ன செய்கிறது, எங்கள் அம்மா அப்படி இருக்கிறாங்க அந்த நிலமையில கொண்டு வந்து உங்கள் முதியோர் இல்லத்தில் கொடுத்துட்டோமா, உங்கள் ட்ரஸ்ட்டில் இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இவங்களை பார்த்துப்பீங்களா, நானும் ஓடிக்கிட்டே இருக்கிறேன், எங்கள் அக்காவும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்படிப்பட்ட கண்டிஷனில் தான் என்ன பண்ணுறாங்க, நல்லதை தேடுறாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் சரியான இலக்கை நோக்கி பயணிங்க.
ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்துருங்க, நான் பலகீனமானவன் சொல்லி நானே தான் உங்களை படைச்சிட்டு சொல்கிறேன், அதனால் என்னுடைய இந்த செய்தியின் பக்கம் வாங்கன்னு ரொம்ப தெளிவாக கூப்பிட்றான். என்னை பற்றி அறியாத மக்கள் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு மிக சமீபமாக இருக்கிறேன். கடவுள் சொல்கிறார், படைச்சவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு ரொம்ப சமீபமாக இருக்கிறேன். சமீபம்னா எவ்வளோ சமீபமாக? நம்ம எப்படி நம்ம பக்கத்தில் இருப்பாங்களே அந்த மாதிரி சமீபமானா? அப்படிலாம் கிடையாது. மனிதன் சிந்திக்கக்கூடிய, மனிதன் உள்ளத்திலிருந்து சிந்திச்சு செய்தி வெளியே வரக்கூடிய அந்த இடத்துக்குள்ளே அவ்வளோ நெருக்கமாக நான் இருக்கிறேன். அவன் என்னையே நம்பட்டும், என்னை மட்டுமே நம்பட்டும், என்னிடமே பிரார்த்தனை செய்யட்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த பிரார்த்தனையை நான் என்ன பண்ணுறேன், நான் கேட்கிறேன். அப்போ நான் பேசுகிற மொழியெல்லாம் கேட்குமா? மசூதியில் இன்னொரு மொழியில பேசிகிட்டு இருக்கிறாங்க, மசூதிக்குள்ளே வேற ஒரு மொழியில் பேசுகிறாங்க. நாங்கள் எங்களுக்கு அந்த மொழி என்னன்னே தெரியாது, காதால் கூட கேட்டது கிடையாது. நாங்கள் பேசுகிறது கடவுளுக்கு கேட்குமான்னு இவனுக்கு நம்பிக்கை வந்துடும், அவன் நம்பிக்கை. அதனால் உனக்கு மொழியே தெரியாத நீயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது உன்னால் பேசவே முடியாது, நீ ஒரு ஊமை, உன்னுடைய உள்ளத்தில் என்ன செய்தி உருவாகுதுங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியும்பா. அவ்வளோ நெருக்கமாக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் நீ நீ சத்தமிட்டு கூப்பிட்டா, சத்தம் சத்தம் கம்மியாக கூப்பிட்டா கேட்காது. உன் பக்கத்தில் இருக்கிற அந்த நான் எல்லாமே செய்து தரேன்னு சொல்லி பல பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் சொல்லாமல் உங்கள் பேர் கூட சொல்ல தெரியாது. நீங்கள் சொல்லாமல் உங்கள் பேரை கூட அவங்களால சொல்ல முடியாத இவ்வளோ பலகீனமான ஆளை நீ தேடி போகாத, என்னை நோக்கி வா. உன்னுடைய செய்தியை நீ உள்ளத்தில் சிந்திக்கும் பொழுது நான் புரிகிறக்கூடியவனா, கேட்கக்கூடியவனா, உனக்கு பதிலளிக்கக்கூடியவனா இருக்கிறேன். என்னை மட்டுமே நம்பு, என்னிடமே பிரார்த்தனை செய்யு தெளிவாக படைச்சவன் சொல்கிறான். இவ்வளோ செய்தி தெளிவாக இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சிலர் பயணப்பட்டு ஓடுறாங்க, சிலர் மசூதியை நோக்கி ஓடுறாங்க. மசூதியில் கடவுள் கிடையாது. இந்த செய்தி எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. மசூதிக்குள்ளே கடவுள் கிடையாது. ஆனால் மசூதிக்குள்ளே அல்லாங்கிற ஒரு கடவுள் இருக்கிற நம்பிக்கையில் தான் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. மசூதிக்கு ஏன் வர வைக்கிறது அப்படின்னு சொன்னால், உள்ளங்களால் பிரிஞ்சிருக்கிற நீங்கள் உள்ளத்தால் ஒருங்கிணைங்க. நான் வேற நீ வேற, நான் செட்டியார்லேருந்து வந்தேன், நீ முதலியார்லேருந்து வந்த, ஆனால் கூட பாயம் ஆகிட்டாலும் நீ வேற நான் வேற தாங்கிற ஒரு கான்செப்ட் உங்ககிட்ட இருக்குது. நீ வந்து எல்லாம் ஒன்று தான் வரிசையாக நில்லு. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும், நீ எங்கே வேணாலும் நிற்கலாம்னு முடிவெடுக்க முடியாது. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பத்து பேர் இருந்தால் அந்த பத்து பேரும் இப்படி தான் வரிசையாக நிற்கணும். நீ குட்டையாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம், ஓனராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், வரிசைப்படுத்தி தான் நின்று ஆகணும். உன் தோல் இன்னொரு தோலோட உரசணும், உன் கால் இன்னொரு காலோட உரசணும். உனக்கு முன்னாடி தொழுக உன்னுடைய பணியாளர் உனக்கு முன்னாடி நிற்கிறான், இல்லை மசூதியை கூட்டி பெருக்கிறவன் உனக்கு முன்னாடி நிற்கிறான்னா, நீ வரும்பொழுது உனக்கு அங்கே இடம் இல்லைன்னா நீ அந்த கூட்டி பெருக்கிறவருக்கு பின்னாடி தான் நின்று ஆகணும். எனக்கு வழி விடுன்னு சொல்ல முடியாது. இப்படி சொல்ல சொல்ல உள்ளங்கள் என்ன ஆகும், தூய்மைப்படும். நான் உயர்ந்தவன் இல்லைப்பா, என் என் கையில் இருக்கிற காசு எனக்கு சொந்தம் இல்லைப்பா, ஓனர் அங்கே இருக்கிறாரு, என்னை வேலைக்காரனாக அனுப்பிச்சிருக்கிறாரு, இந்த பணத்தை கொடுத்து நீ எப்படி செலவு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஏன் விருப்பப்படி செலவு செய்தேன்னா நான் அங்கே போய் மாட்டிப்பேங்கிற எண்ணம் அந்த பணக்காரனுக்கு நிற்கும், கூட நிற்கிற பணக்காரனுக்கு. இந்த ஏழைக்கு உன்னுடைய வறுமையை கொண்டு நீ எவன்கிட்ட வேணாலும் கையேந்திர முடியாது. கையேந்திரவங்களை பற்றி இஸ்லாம் ரொம்ப மோசமாக சொல்லுது. கையேந்துறது வேற, கடன் வாங்குறது வேற, உதவி தேடுறது வேற.
ஆனால் பிச்சைக்காரனாகவே வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க சில பேர். நல்ல நிலையில் இருந்தாலும் இவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றது, அவங்ககிட்ட வாங்கி, இவங்களை பற்றி ரொம்ப கடுமையாக விமர்சிக்குது. மறுமை நாளில் உங்களுக்கு எலும்பு இல்லாத முகங்களோடு அணு எழுப்பப்படுவீங்க நீங்கள். ரொம்ப உங்களை தே அங்கே நிற்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு மத்தியில் நீ இப்படி உலகத்தில் பிச்சை எடுத்துங்கிறது தெரியும், அந்த அளவுக்கு இழிவுபடுத்துவேன்னு சொல்கிறான். அவ்வளோ மோசம். இன்றைக்கி எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கையேந்திர ரோட்டில் கையேந்திர எல்லாரும் முஸ்லீம் இல்லை, முஸ்லீம் மாடலில் போனால் கிடைக்கும்னு நினச்சி நிறைய பேர் இந்த பயன்படுத்திக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, சென்னையில் நிறைய பேர் குனிஞ்சிக்கிட்டு இப்படி ஆடிக்கிட்டே போகிறாங்க ஒரு குரல் கொடுத்துட்டு. அது உண்மை கிடையாது. அதை நம்ம சமீபத்தில் பிடிச்சோம், விசாரித்தோம். அப்படியே குனிஞ்சிக்கிட்டு நிமிர்ந்து நடக்க முடியாத மாதிரி ஆடிக்கிட்டே போகிறாங்க. இவ்வளோ கடுமையான உழைப்பு உழைக்கக்கூடிய நீ ஒரு ஸ்கூலில் ஒரு எல்கேஜிக்கு யூகேஜிக்கு ஆயாமாவாக இருந்தீங்கன்னா அதை விட கூடுதல் சம்பளம் வரும். அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பொண்ணு அப்படியே குச்சை ஊண்டிக்கிட்டு உடம்பை குனிய வச்சு அப்படியே கத்திக்கிட்டே ரோட்டில் நடக்குது. ரெண்டு கால் நடக்க முடியாத மாதிரி ஒரு ஜென்ஸ் செருப்பு மாட்டிக்குது. சமீபத்தில் ஆளை பிடிச்சி விசாரித்தோம். விசாரித்தோம் ஒன்றுமே ஏமா இவ்வளோ சிரமப்படுறியே நீ வாழ்க்கையில், இதை விட லேசான வேலை வாய்ப்பு இருக்குது, அதை செய்யலாமேன்னா முடியல. அதான் எப்படி கடவுளை தவறாக தேடுறாங்களோ அப்படி வாழ்க்கையை என்ன பண்ணுறாங்க, தவறாக தான் தேடிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ சிரமப்படக்கூடிய ஆள் ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு பராமரிப்புக்கு ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போனால் இன்றைக்கி குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரத்துக்கு கீழே சம்பளம் கிடையாது. தேடுறாங்க, கணவனும் மனைவியும் வேலைக்கு போயிடுறாங்க. நம்மளை மாதிரியே பார்த்துக்கக்கூடிய ஒரு தாய் கிடைப்பாங்களா, நம்ம அம்மா மாதிரி பார்த்துக்கக்கூடிய ஒரு பாட்டி கிடைப்பாங்களா குழந்தைக்குன்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையை தேடிக்கிறது இல்லை. எப்படி கடவுள் விஷயத்தில் பலகீனமாக இருக்கிறாங்களோ, தப்பான தேர்வுகள் செய்கிறாங்களோ, படைக்கப்பட்டதெல்லாம் கடவுள் நினைக்கிறாங்களோ, நேற்று படைச்சி வச்சுட்டு இன்றைக்கி அது என் கடவுள்னு சொல்கிறாங்க. நேற்று ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க, இன்றைக்கி என் கடவுள்னு சொல்கிறாங்க. எப்படி ஆகும்? யாரோ ஒருத்தர் படைச்சது எப்படி உன்னைய படைச்சதாக இருக்கும்? சிந்திக்கணும். சிந்திக்க மறுக்கும் பொழுதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த வேதமும் சொல்லலை பல தெய்வ கொள்கையை. நீங்கள் எதை படித்து பாருங்கள், பகவத்கீதை எடுத்து படித்து பாருங்கள், பைபிள் எடுத்து படித்து பாருங்கள், குரான் எடுத்து படித்து பாருங்கள். குரானை படிக்கிறவங்களும் பல தெய்வ கொள்கையில் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள்லாம் கரெக்டாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நாகூர் ஆண்டவர் நம்ம பக்கத்தில் இன்னொரு போர்டு போட்டுக்கிறான், அல்லாவுக்கு பக்கத்தில் நாகூர் ஆண்டவர் இன்னொரு போர்டு போட்டுக்கிறான். எங்கிருந்து வந்தார் இந்த நாகூர் ஆண்டவர்? நாகூர் ஆண்டவர் நல்லவர், நாகூரை ஆண்டவர் நல்லவர். அவர் அந்த பகுதி மக்களுக்காக நிறைய நன்மைகளை செய்திருக்காரு. அவருக்கு நாம் நன்மை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவருக்காக நாம் பிரார்த்தனை பண்ணணும். அவர் செஞ்ச நல்லறங்களை நாமும் மக்களுக்கு செய்யணும், சொல்லி காட்டணும். அவர் பேர் போட்டே சொல்லி காட்டலாம், ஒரு வகுப்பு நடத்தணும், இந்த மாதிரிலாம் நல்லதை செய்தார் அப்படின்னு சொல்லி. எங்கிருந்தோ வந்த ஒருத்தர் கடல் வழியாக இந்தியாவுக்குள்ளே வந்து இந்திய மக்களுக்காக பணி செய்தார், அன்னை தெரசாவை போல சொல்லலாம். எங்கிருந்தோ வந்தாங்க, இங்கே வந்து மக்களுக்காக தொழுநோயாளிகளை குணப்படுத்தினாங்க, அவங்களுக்கான வழிகளை செய்தாங்க. அவங்க இறை நம்பிக்கையில் சரியாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் சொர்க்கத்தை கொடுப்பார். அவங்க இருந்திருக்கலாம், அவங்க நம்ம டவுட்டெல்லாம் பார்க்க முடியாது, நமக்கு தெரியலாமல் இருக்கலாம், அவங்க சரியாக கடவுளை புரிஞ்சிருக்கலாம், அதனால தான் இவ்வளோ பெரிய தொண்டு செய்தாங்க. இப்படி இந்த நாகூர் ஆண்டவரும் நல்லது செய்ததாருந்தாங்கன்னா அவருக்கு கடவுள் நன்மை கொடுப்பாரே தவிர அவரே கடவுளாக்கி மக்களுக்கு மத்தியில் அடையாளப்படுத்தி இன்னைக்கு பல கோடி ரூபாய் வருமானம் வருதுங்க. யார் சாப்பிட்றாங்க போய் பார்த்தோம்னா ஒரு குடும்பம் அந்த மூணு கோடி ரூபாய் வருமானத்தை சாப்பிடுது. இவங்க கடவுள் நம்பிக்கையில் கொண்டு போய் போட்டுட்டு வர காசு அங்கே ஒரு குடும்பம் திண்டு கொளிக்குது.
ஆனால் இவன் வந்து வறுமையில் போய் தான் அங்கேயும் இருக்கிற இருபது ரூபாய் அங்கே போட்டு வந்துடுறான். மொத்தமே இவன் கையில் அந்த இருபது ரூபா தான் மிச்சம் இருக்கும். அந்த இருபது ரூபாய் நாகூர் ஆண்டவர்கிட்ட கொடுத்தோம்னா நமக்கு ஏதாவது சிபாரிசு பண்ணுவார் நம்புகிறான். சிபாரிசுக்கு இங்கே இடமே கிடையாது. நீ நேரடியாக கடவுள் அணுக வேண்டியதுதான். அப்படி நாம் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த உலகத்தில் மட்டும்தான் ஏமாற்ற முடியாதா? இல்லை, மரணத்துக்கு பின்னாடி நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. மரணத்துக்கு பின்னாடி சிலர் ஏமாற்றம் அடைவாங்க. யார் அப்படின்னு சொன்னால், இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையில் தாய்க்கு தாய்க்கு கஷ்டப்படுத்திட்டு, தகப்பனை கஷ்டப்படுத்திட்டு, உறவுகளை கஷ்டப்படுத்திட்டு, யார் அங்கே நான் கடவுளுக்கு மட்டுமே நல்லது செஞ்சு வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்லி அங்கே வந்து நிற்கிறாங்களோ அவங்கெல்லாம் நஷ்டவாளிகள். அவங்கெல்லாம் நஷ்டம் அடைஞ்சவங்க. பிற மக்களுக்கு அநியாயம் செய்துட்டு கடவுள் விஷயத்தில் நான் கரெக்டாக நடந்தேன்னு சொல்லி அங்கே வந்து நிற்கன்றவன் ஜெயிக்கவே முடியாது. தெளிவாக இருக்குது இஸ்லாம் சொல்லுது. யார் வந்து அந்த மாதிரி நடந்துக்கிறாங்களோ இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில் தாய் தகப்பனுக்கும் இன்னும் பிற மக்களுக்கும் இன்னும் பிற உயிர்களுக்கும் அநியாயம் செய்துட்டு நான் கடவுள் விஷயத்தில் கரெக்டாக நடந்தேங்கிற நம்பிக்கையில் யார் அங்கே வந்து நிற்கிறாங்களோ, உண்மையிலேயே அவர் தொழுகையில் கரெக்டாக இருந்திருக்கலாம், நோன்பு வச்சிருக்கலாம், சக்காத்து கொடுத்துருக்கலாம், ஏழைகளுக்கு உதவி இருக்கலாம். ஆனாலும் கூட சிலருக்கு செய்த அநியாயத்தின் காரணமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே சொர்க்கத்துக்குள்ளே நுழைய போகிற அந்த கடைசி செகண்டில் அவர் நரகத்துக்குரியவராக மாற்றப்படுவார். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த உலகத்தில் அநியாயம் செய்ததன் காரணமாக. பிறரை ஏசி பேசியிருந்தால் கூட தண்டிக்கப்படுவாங்க. அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க தான் இந்த வாழக்கூடிய உலகத்திலையும் பிறருக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க, மரணத்துக்கு பின்னாடி வெற்றி அடைவாங்க. ரெண்டு வகையான நஷ்டவாளிகள். இந்த உலகத்திலையும் எந்த அனுபவத்தையும் எந்த சுகத்தையும் அனுபவிக்கிறது இல்லை. கடவுள் கொடுத்த விஷயங்களை லிமிட்டாக கடவுள் சொன்ன கோட்பாட்டுக்கு உட்பட்டு நடந்து நன்மை எங்கேயும் சுகமாக அனுபவிக்கலாம். யார் வந்து சன்னியாசம் போகிறதை இஸ்லாம் வெறுக்குது. யார் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு இன்னும் பிற உறவுகளெல்லாம் ரோட்டில் விட்டுட்டு நான் புனிதமாயிட்டேன்னு சொல்லி போய் உட்காந்துக்கிறானா அவனை இஸ்லாம் வெறுக்குது. ஆனால் சமூகத்தில் என்ன இருக்குது? அவர் உடன்கட்டை ஏறினார், தானே செத்தார், தானாக போய் சமாதி ஆகிட்டார். இதுவெல்லாம் இஸ்லாம் வந்து தூக்கி எறியுது, நீங்கள் அசிங்கமானவன் சொல்லுது. ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் யாரெல்லாம் அப்படி போனாங்களோ அவங்கள தான் உயர்வாக சொல்லி பெரிய அவர் பெரிய தானா ஜீவசமாதிப்பா ஜீவசமாதி ஜீவ நீ யார், உன்னை யார் சாக சொன்னது? நீ செத்ததால் இந்த மண்ணுக்கு என்ன நன்மை? ஏதாவது ஒன்று. நீ உயிரோடு இருந்தால் கூட யாருக்காவது ஒரு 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 டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கலாம், ரோட்டில் கிடக்கிற கல் எடுத்து நகர்த்திருக்கலாம். உனக்கு கொடுத்த உயிரை நீ கொலை அநியாயம் செய்ததுனால, நீயா செத்ததுனால உனக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொன்னால் மறுமை நாளில் அவர் நேராக நரகத்துக்கு போவார். அங்கே இங்கே என்ன கொப்பரை தானாக செத்தது இல்லாத அங்கே என்ன கொப்பரையில் போட்டு வறுத்து எடுக்கப்படுவார். அவரை தான் பார்த்து என்ன பண்ணுறாங்க, ஐயோ அவர் ஜீவசமாதி, அதனால் நாங்கள் அவரை போய் வணங்குறோம், அங்கே ஓடுறாங்க. நீங்கள் என்ன சிந்திக்க மாட்டீங்களா? கொஞ்ச நேரம் சிந்திக்க மாட்டீங்களா? நெருப்பில் ஒருத்தர் நடந்தாருங்கிறதுக்காக எப்படி புனிதப்படுவார்? அவரால் என்ன நன்மை? அவர் நடந்ததுக்கு அவர் கால் புண்ணாச்சு, இல்லை புண்ணாகலை, அது ரைட்டு, அவர் ரொம்ப ஹெவியாக செஞ்சாருப்பா, அதனால் அவர் கால் புண்ணாகலன்னு சில பேர் நம்பிக்கை வைக்கிறாங்க. தேவையில்லை அவருக்கு, அவருக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் கடவுள் விரும்பலை, அவரை வெறுக்கிறார் கடவுள். நான் கொடுத்துருக்கிற இவ்வளோ ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியத்தை நீ ஏன் புண்ணாக்குன அப்படின்னு கடவுள் கேள்வி கேட்பார். நோன்பு வைக்கிறதுல கூட லிமிட்டேஷன் இருக்குது.
கரெக்டாக ஆறு மணி நேரம் இருக்கணும், பத்து மணி நேரம் இருக்கணும்னா அந்த பத்து மணி நேரம் தான் இருக்கணும். கூட ரெண்டு நிமிஷம் அவர் இருக்கிறேன்னு அவர் விருப்பப்பட்டாருன்னா அவர் அநியாயக்காரர் கடவுளுடைய பார்வையில். தொழுகைன்னா இப்படி தான் தொழுகணும்னு ஒரு வரமுறை இருக்குது. நான் என் இஷ்டத்துக்கு தொழுதுகிட்டே இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் தொழுகையை முடிவு செஞ்சாருன்னா அவர் அநியாயக்காரர். ஒருத்தர் தொழுகை நடத்துகிறாரு, அவருக்கு பின்னாடி பத்து பேர் தொழுகிறாங்க, அங்கே ஒரு குழந்தை அழுகுது, அந்த தாய் அதால் துன்பப்படுவாங்க, அதனால் தொழுகையை சுருக்கிக்குங்க அப்படின்னு சொல்லி வருது. ஐநூறு பேர் நின்று தொழுகிற இடத்துல ஒரு தாயுடைய உள்ளம் கஷ்டப்படுறவங்கிறதுக்காக ஒட்டுமொத்த ஐநூறு பேர் தொழுகையுமே சுருக்குங்கன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. இவ்வளோ காஸ்ட்லியாக ஒரு படைச்சவன் சொல்லும் பொழுது நான் மனம் போன விருப்பப்படியெல்லாம் ஆன்மீகத்தை கொண்டுட்டு போனேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த உலகமும் நஷ்டம். மரணத்துக்கு பின்னாடி அழிவில்லாத ஒரு உலகம் இருக்குது. இங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ நூற்றி பத்து வருஷமோ செத்து போயிடுவாங்க. செத்ததுக்கு பின்னாடி அழிவில்லாத உடல் உடலும் அழிவில்லாத ஒரு உயிரும் கொடுக்கப்படும். அந்த வா அந்த வாழ்க்கையில் நஷ்டம் அடைகிறதுக்கு லாபம் அடைகிறதுக்கு ரெண்டு வழி. இங்கே வாழும் பொழுது படைத்தவனுடைய இந்த வேத செய்தியை பின்பற்றியே ஆகணும். படைச்சவன் ஒரு தூதர் அனுப்பிச்சு, பல காலங்களே பல மக்களுக்கு தூதர்கள் வந்தாங்க. இயேசுநாதர் உள்பட எல்லாம் நல்லவங்க தான், முந்தி வந்த எல்லாரும் நல்லவங்க தான். வள்ளலார் சொன்னதை விட்டுட்டான், வள்ளலாரை பிடிச்சிட்டான் கடவுளா. வள்ளலார் என்ன சொன்னார்? கடவுள் கொள்கையை சொன்னாரா? இல்லை, நான் தேடி தேடி பார்த்தேன், அப்படி ஒன்றுமே கிடையாது, அவர் அங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்ன ஜோதியையும் கடவுளாக்கிட்டான், அவரையும் கடவுளாக்கிட்டான். இவர் ஒவ்வொருத்தரும் இப்படி தான் நல்லவங்க எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே சரியான முடிவை மக்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த ரிசல்ட்டுக்கு அவர் தெளிவாக சொல்கிறார் இயேசுநாதர், என்னை நோக்கி எவனொருவன் கர்த்தாவன் அழைப்பான் அவன் பரலோக ராஜ்யமே கிடையாதுன்னு சொல்கிறார். மாறாக என்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தம் மேலே காமிச்சிட்டார். எல்லாருமே மேலே காட்டுறாங்க கடவுள் கொள்கை. ஒருத்தனை அடித்தா கூட அவன் எதுவுமே தெரியாதவனாக இருந்தால் கூட, ரொம்ப ஒன்றுமே தெரியாத அவனுக்கு வேதத்தை பற்றினா கூட உள்ளத்தால் சொல்கிறான், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பாம்பா, நீ அநியாயம் பண்ணிட்டே இல்லை. எல்லாருமே மேலே இருக்கிறவனை சொல்லிட்டு கீழே இருக்கிறவன் அவ்வளோ பெரிய கடவுளாக்குனா எப்படி? இதுதான் கடவுளுக்கு ரொம்ப கோபமான விஷயம். மனிதர்கள் வந்து மற்ற எல்லா தவறுகளுக்கும் கடவுள்கிட்ட மன்னிப்பு இருக்குது. பெற்றோரை துன்பப்படுத்துறது அதில் கூட பை சான்ஸ் என் குழந்தை தான் ஒளியுது அப்படின்னு ஒரு தாய் தகப்பன் நினச்சாங்க அப்படின்னா, பல தாய் தகப்பன் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நீ பண்ணின துன்பம் கொஞ்சம் கிடையாது, நானே உன்னை கொன்னுடலாம்னு நினைக்கிறேன்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்லாம் இருக்கிறாங்க. நானே என் கையால் கொன்னுறேன் என் பையனை, ஏன்னா அவ்வளோ அநியாயம் பண்ணிட்டான் அந்த பொண்ணுக்குன்னு நினைக்கக்கூடிய பெற்றோரும் நல்லவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட அந்த மாதிரி அநியாயக்காரங்க கூட ஒரு பை சான்ஸு அந்த தாய் மன்னிச்சா, அவனால் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலோ அந்த பெண் மன்னிச்சா மன்னிப்பு இருக்கு. ஆனால் கடவுளுக்கு இணையாக நான் எதையெல்லாம் கடவுள் நினச்சேனோ, நினச்சி நம்பினேனோ, அதை பின்பற்றினேனோ அந்த ஒரு பாவத்துக்கு மட்டும்தான் மன்னிப்பு கிடையாது. அப்போ வாழக்கூடிய வாழ்க்கையிலேயே நாம் என்ன பண்ணணும்? நம்மளை யார் படைச்சா, நாம் ஏன் இதுக்கெல்லாம் செலவு செய்யணும்? கடவுள் தான் தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து தேவையற்றவன் அறிமுகப்படுத்துகிறாரு, நான் பலகீனமானவன் கிடையாதுன்னு அறிமுகப்படுத்துகிறாரு. நீ இந்த நேரத்தில் தான் கூப்பிடணும், இந்த நேரத்தில் தான் கூப்பிடக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிறவன் ராத்திரி கூப்பிட்டா அவனுக்கு கேட்கும், பகலில் நாம் இங்கேருந்து கூப்பிட்டாலும் அவனுக்கு கேட்கும். எல்லா நேரமும் நமக்காக விழித்திருந்து நம்மளை நோக்கி அழைச்சிக்கிட்டே இருக்கான், நீ என்ன நோக்கி வான்னு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அவனை ஒரு ஆளை விட்டுட்டு மற்ற எல்லார் மூலியமாகவும் அவனை அடைய நினைக்கிறோம். அப்படிப்பட்ட வழி தவறானது.
சரியான வழிங்கிறது வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் நாமளை சரியான இலக்கை நோக்கி பயணித்தா மட்டும்தான் ரெண்டு வெற்றி இருக்குது. அப்படிப்பட்ட வெற்றியை நோக்கி வரக்கூடிய மக்களாக நானும் பிரார்த்தனை செய்து எனக்காகவும் இன்னும் பிற மக்களுக்காகவும் நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.